வளச்சு வளச்சு வயிற்றை காட்டி இளசுகளை சூடேற்றும் poonam bajiwa வீடியோ வெளியாகி இணையவாசிகளால் கவர்ந்து தற்போது இணையத்தில் பரவி வருகிறது. poonam bajiwa ஒரு இந்திய நடிகை. ஏப்ரல் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னட திரைப்படங்களில் நடித்து ஆரம்பித்தவர். தனது நடிப்பு வாழ்க்கையை இரண்டாயிரத்தி ஐந்தில் துவங்கியவர். இவருடைய முதல் படம் மொடடி சினிமா தெலுங்கு திரைப்படம். இந்த படத்திற்கு பிறகு இவர் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் தெலுங்கு படங்களில் நடித்தார். இவரது தமிழ் முதல் படமானது பரத்துடன் சேவல் படத்தில் நடித்தார். அதன் பிறகு நடிகர் ஜீவாவுடன் தெனாவட்டு மற்றும் கச்சேரி ஆரம்பம் போன்ற படங்களில் நடித்தார். அதன் பிறகு அவர் நாகார்ஜுனா மற்றும் பாஸ்கர் பருகு ஆகியோருடன் தெலுங்கிலும் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஹரி இயக்கிய மசாலா படமான சேவல் திரைப்படத்தில் அறிமுகமான இவர் ஜீவாவுடன் நடித்து மெல்ல மெல்ல தமிழ் ரசிகர்கள் மனதில் நன்றாகவே பதிந்தார். அதன் பிறகு காவ்யா மாதவன் ஆகியோருடன் எமிலி வேடத்தில் மலையாள திரைப்படமான சைனா டவுனிலும் நடித்தார். மேலும் ரஃபி மெகாடன் இந்த படத்தை இயக்கினார். பூனமுக்கு பல பட வாய்ப்புகள் வந்தபோதும் அவர் மாடலிங் செய்வதையே தன்னுடைய முதல் கடமையாக வைத்துள்ளார். அதுவும் கவர்ச்சி என்றால் பாரபட்சம் பார்க்காமல் தன்னுடைய தொப்புள் காட்டிய கவர்ச்சியை போஸ் கொடுத்து இளசுகளை இன்று வரை சூடேற்றி வருகிறார். அவருடைய சில கவர்ச்சி ஃபோட்டோக்களை பார்த்த இணையவாசிகள், ஆத்தாடி என்ன இது சினிமான்னு இல்லாமல் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி காமிக்கிறாங்க, இவருக்கு கிடைக்கிற ஹஸ்பண்டு மிகவும் கொடுத்து வச்சவர் அப்படின்னு ஒரு பக்கம் ரசிகர்கள் கலாய்த்துட்டு வராங்க. நமக்கே இவ்வளவு தரிசனம் கிடைக்கிதுன்னா அவருடைய ஹஸ்பண்டாக வரப்போகிறவருக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னும் ஒரு பக்கம் ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. பூனம் பஜ்வாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.